அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து Tnpsc Kalvi kudil சேனலுக்கு வந்து மானிட்டைசேஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அந்த வீடியோவில் கீழே கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் என்ன ஹெல்ப் கேட்டிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து எப்படி வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியல, அது வந்து கொஞ்சம் சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க யாரும் இந்த வீடியோ பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சேனலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு டைப்பாக வந்து வீடியோஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து ஸ்மார்ட் போர்டு வச்சு ரெக்கார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து வேறு மெத்தடில் இருக்கும். அது மாதிரி வந்து எனக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியாது. ஓகேவா? எனக்கிட்ட ஸ்மார்ட் போர்டெலாம் எதுவும் இல்லை அப்படின்றதுனால அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் வந்து ஒரு மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டே வந்து எப்படி வீடியோ பண்ணுறது அப்படின்றத மட்டும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், இதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா A to Z screen recorder அப்படின்னு ஒரு ஆப் வந்து இருக்குது. சரிங்களா? ப்ளே ஸ்டோரில் போயிட்டு A to Z screen recorder அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து ஒரு ஆப் வந்து காட்டும். அந்த ஆப் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பில் வந்து நிறைய சில விஷயங்கள்லாம் கேட்கும். உங்களோட யூடியூப்பில் இது சாரி உங்களோட மொபைல் ஃபோன்லேருந்து நான் வந்து மீடியா ஆடியோலாம் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பெர்மிஷன்ஸ் கேட்கும். அது ஓகே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆப்புக்கு மேலே வந்து இந்த ஆப்பை வந்து என்னால் ப்ளே பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆப் பர்மிஷன் கேட்கும். அதையும் வந்து நீங்கள் ஓகே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்கள் ஃபோனில் வந்து ஏதோ ஒரு பிடிஎஃப் ரீடர் வந்து வச்சுருப்பீங்க. என்கிட்ட வந்து அடோப் ரீடர் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு எனக்கு வந்து ஒரு புக்கை வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் ஏதாச்சும் ஒன்று வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ குரூப் ஒனில் டெஸ்ட்டு ஃபோர் ஆன்சர்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த A to Z screen recorder இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் போய் ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ண உடனே அது வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும். ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த நீங்கள் உன்னோட பிடிஎஃப் ரீடர் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துடணும். வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே வந்து ஒரு சிம்பிள் காட்டும். நான் உங்களுக்கு தொடர்றதுக்கு வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து காட்டுது இல்லையா, அதில் சின்னதாக ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். அதோ இங்கே உள்ளே போகுது இல்லையா, அதை வந்து நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா அது வந்து இப்படி மூணாக பிரியும். அதில் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுற பட்டன் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து எக்ஸ்ட்ராஸ்னு இருக்கும். அந்த காலமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரஷ் அப்படின்றத சூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நம்ம எழுத முடியும், என்ன வேணால் எழுதிக்கலாம். அதிலே வந்து என்னென்ன ஆப்ஷன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இந்த ப்ரஷ்ஷில் மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அப்போ அந்த நம்ம ஒரு சேனலில் நம்ம ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு தேவையானது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அதுக்கும் வந்து இங்கே ஆப்ஷன் இருக்கும். இங்கே ஃபோட்டோ சிம்பிள் இருக்கு இல்லையா, இது நான் டச் பண்ணேன் அப்படின்னா என்னோட இந்த பேஜ் வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பின்னாடி சேவ் பண்ணி வச்சுக்கும். அது இல்லாமல் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நான் கேமராவை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா நான் என்னோடய வீடியோஸ் என்னோடய முகம் வந்து தெரியுது. ஓகேவா? அடுத்தது என்ன இருக்கும்னா உங்களோட ஃபேஸ் வந்து காமிக்கணும் அப்படின்னு தெரி நினச்சிங்கன்னா அதை வந்து பண்ணலாம். அப்புறம் இங்கே மேஜிக் பட்டன் அப்படின்னு ஒரு இன்விசிபிள் பட்டன் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது எதுவும் எதுவுமே நம்ம எடுத்துக்க மாட்டேன். நான் எடுக்கிறது என்ன அப்படின்னா இதில் ப்ரஷ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ப்ரஷ் ஆப்ஷன் மட்டும்தான் எடுப்பேன். இதை மீதி எதுவுமே நான் வந்து எடுத்தது கிடையாது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவ் பண்ண வேண்டியிருக்கும். சேவ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து எடிட் பண்ணணும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த ஏ டு Z screen ரெக்கார்டரில் நம்ம வந்து என்னென்னா அந்த ஸ்க்ரீனில் பண்ணுறோமோ அது எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். சரிங்களா? பேசிக்காக நம்ம ஃபோனில் என்ன பண்ணோமோ அது எல்லாமே அந்த ஃபோன் பின்னாடி வந்து ரெக்கார்ட் ஆகிக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சிம்பிள் வந்து இங்கே காட்டும். இங்கே வந்து க்ரீன் கலரில் ஒரு சிம்பிள் தெரியுது இல்லையா, க்ரீன் கலர் டாட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நம்ம பேசுறதை அதை ரெக்கார்ட் பண்ணிக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அது வந்து ரெக்கார்ட் ஆகும். இந்த க்ரீன் கலர் சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பேசுறது ரெக்கார்ட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். சில மொபைலில் இது இல்லாமல் கூட இருக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த இடத்துல இங்கே ஸ்டாப் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ரெக்கார்டை நான் நடுவில் பாஸ் பண்ணணும் அப்படின்றவங்க இங்கே பாஸ் பட்டன் இருக்குது, அதை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பின்னாடி போயிட்டு ஏதாச்சும் ஃபோனில் வந்து வேறு ஏதாச்சும் உங்கள் திடீர்னு இப்போ வந்து ஒரு கால் வருது, அப்போ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாரி ஒரு மெசேஜ் வருது, கால் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். மெசேஜ் வருது அதை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாஸ் பட்டன் பண் பண்ணிட்டீங்கன்னா பாஸில் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் அதை ஆன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ஃபோனில் என்ன பண்ணாலும் ரெக்கார்ட் ஆகாது. அதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா screen read device sorry record பண்ணி முடிச்சிட்டிங்க, ஸ்டாப் அப்படின்னு சொன்னால் சேவ்னு காட்டும். சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து கின் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து வச்சுருக்கேன். இந்த ஆப் வச்சு தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எடிட் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதில் போயிட்டு க்ரியேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் க்ரியேட் நியூன்னு கொடுத்தீங்கன்னா யூடியூபுக்கு வந்து இந்த பதினாறு is to ஒம்பது அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் போயிட்டு க்ரியேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வரும். க்ரியேட்டுக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் வந்து பேசிக்கான விஷயங்கள் சொல்கிறேன். கின் மாஸ்டரில் ஏகப்பட்ட நல்ல வீடியோஸ், அனிமேஷன் வீடியோஸ் கூட எடிட் பண்ணுறாங்க.
மற்ற எனக்கு வந்து பேசிக்காக தேவைப்படுறதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் போயிட்டு இமேஜ் அசெட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இது ஒரு பிளாக் ஸ்க்ரீன் வந்து வரும். அதை வந்து பின்னாடி வந்து செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் கீழே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட வீடியோஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து போடலாம். எங்கே போடணுன்னா இங்கே லேயர்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு மீடியா அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணீங்க இல்லையா, அந்த வீடியோஸை போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ரெக்கார்ட் ஆகும். அது வரைக்கும் இந்த மேலே இருக்க பட்டன், மேலே இருக்க ஸ்க்ரீனையும் நீங்கள் உங்களோட வீடியோ லென்த்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் அந்த யூடியூப்பில் வர அந்த அளவுக்கு அந்த டைம் அந்த ஸ்க்ரீன் டைமுக்கு உங்களால் எடிட் பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் தம்ப்நெயில் ரெடி பண்ணி நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் போஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து நான் சின்ன பேசிக்கான விஷயங்கள் மட்டும்தான் சொல்லிகிட்ருக்கேன். இதில் வந்து நீங்கள் இன்னும் நல்லா உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா இதுக்காகவே சேனல்ஸ்லாம் இருக்கும். ஓகேவா? யூடியூப்பில் எப்படி தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறது, யூடியூப்பில் எப்படி வந்து வீடியோ எடிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் யூடியூப்பில் எப்படி ரெக்கார்ட் பண்ணுறது வீடியோஸை அப்படின்னு நிறையா நல்ல நல்ல சேனல்ஸ் வந்து இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து கேளுங்க. ஏன் அப்படின்னா இந்த சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஎன்பிஎஸ்சிக்காக மட்டும்தான் அப்படின்னும் பொழுது அவங்க வந்து உங்களுக்கு இன்னும் நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் பண்ணுற இந்த பேசிக்கான விஷயங்கள் இவ்வளோ தான். சரியா? உங்களுக்கு எதுவும் மேலே டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி சேனலை வாட்ச் பண்ணி கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.